வாழ்க வையகம். நண்பர்களே, உளுந்தூர்பேட்டைக்கும் விழுப்புரத்துக்கும் நடுவில் திருநாவலூர்னு ஒரு ஊருங்க. இந்த ஊரில் பானை செய்யும் ஒருவர், சுதாகர்னு பேருங்க. அவர் நான் பார்த்து அவர் பேசுகிறத கேட்டு எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளவு மண் சம்பந்தமாக அவ்வளோ விஷயத்த ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்காரு. ஒரு சாதாரண ஒரு குடிசை வீட்டில், வாடகை வீட்டில் இருக்கிற ஒரு மண்பானை செய்யும் ஒரு நபர். பிரமிப்பாக இருந்ததுங்க. நான் நடத்துகிற பல வகுப்புகளில் சென்னையில், ஆழியாரில் எல்லாம் அவரை கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் பேச சொல்லுவேன். பேச்சை கேட்ட எல்லாருமே, ஏங்க அவருக்கு என்னங்க இவ்வளோ கம்மியாக டைம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் 2 மணி நேரம் பேசிட்டுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அடுத்த நாள் ஷெடியூலை மாற்றி அவருக்கு இன்னொரு மணி நேரம் பேச கொடுப்போம். அந்த அளவுக்கு மண்ணை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறாருங்க. நமக்கெல்லாம் என்னங்க தெரியும்? களிமண், செம்மண், இந்த மாதிரி ஒரு 4 வெரைட்டி தான் தெரியும். அவரு மண்ணில் மட்டுமே நூற்றுக்கணக்கான வகைகளோட பேர் சொல்றாருங்க. எந்தெந்த ஊர்ல எந்தெந்த மண் இருக்கும், அதோட தன்மை என்ன. எனக்கு தெரிஞ்சு மண்ணை பற்றி இவர் தான் அதிகமாக ரிசர்ச் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேங்க. மண்ணை பற்றி எல்லாமே தெரியுது. எவ்வளோ வகைகள் இருக்கு, மண்ணுடைய குணம் என்ன, தன்மை என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன. நாம் மண்ணோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஆனால் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி வெறும் மண்ணை பற்றி மட்டுமே, மண்ணிலேயே வைத்தியங்கள், மண்ணினுடைய பெருமைகள், மண்ணுடைய பயன்பாடுகள், நல்லது கெட்டது அப்படின்னு வெறும் மண்ணை பற்றி மட்டுமே அவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். எனவே இவரை வச்சு ஒரு 5 நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். யோசிச்சு பாருங்க, 5 நாள் பேசுகிற அளவுக்கு சப்ஜெக்ட் இருக்குங்க, அவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. அதனால நான் பெற்ற அந்த பயனை எல்லாரும் பெறணும் அப்படிங்கிறக்காக எனது நண்பர் திருநாவலூர் மண் சுதாகர் அவர்களை வைத்து ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை, தினமும் 1 மணி நேரம், மொத்தம் 5 மணி நேரம். மண்ணின் பெருமை, mud தெரப்பி அப்படின்னு பேர் வச்சு, மண் சிகிச்சை, மண் பெருமை அப்படின்னு பேர் வச்சு ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இது விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்க விருப்பப்படி நீங்க ஒரு நன்கொடை மாதிரி செலுத்தி நீங்க கலந்துக்கலாம். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ஈவென்ட் பேஜில் போய் நீங்க புக் பண்ணுங்க, விருப்பத்தொகை செலுத்தி.
ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்களாக இருந்தால் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சு புக் பண்ணுங்க. வாங்க, 5 நாளில் மண்ணின் பெருமையை தெரிந்து கொள்வோம். அதன் பிறகு மண்ணு மேலே நம்ம வச்சிருக்கிற மரியாதை ரொம்ப அதிகமாயிருங்க. இப்படி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ண நிறைய நல் உள்ளங்கள் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தி அதன் மூலியமா நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கங்க. எனவே மண்ணின் பெருமையை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் 19 முதல் 23 வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை. நடத்துபவர் மண் சுதாகர் அவர்கள். இப்படிக்கு healer baskar.